வணக்கம். பி டுவெல் pons brooks அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வால் நட்சத்திரத்தை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த வால் நட்சத்திரமானது எழுபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் நம்ம பூமியை நோக்கி வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. கிட்டத்தட்ட நம்ம பூமி, அதுக்கப்புறம் செவ்வாய், புதன் இந்த மாதிரியான கோள்கள்லாம் எப்படி சூரியனை சுத்தி வந்துட்டு இருக்கோ அதே மாதிரி தான் இந்த வால் நட்சத்திரமும் சூரியனை சுத்தி வந்துட்டு இருக்கு. இது வந்து என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் சூரியனை சுத்தி வருது. அதனாலதான் நமக்கு என்ன தெரியுது, இந்த வால் நட்சத்திரம் நமக்கு நல்லா தெரியுது அப்படின்னே சொல்லலாம். இந்த வால் நட்சத்திரம் பூமி கிட்ட வர்றப்ப மட்டும்தான் இது வால் நட்சத்திரமா தெரியுது. மற்ற கோள்கள்ல போய் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது வால் நட்சத்திரமா தெரியாது. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விண்கல் மாதிரி தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பூமி பூமி வந்து சூரியனுக்கு கொஞ்சம் அருகில் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி சூரியனுக்கு கிட்ட வர்றப்ப அந்த சமயத்துலதான் அந்த வால் நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய பனிக்கட்டிகள்லாம் என்ன ஆகுது, உருக ஆரம்பிக்குது. உருகி பின்னாடியே அது வந்து உருகி போயிட்டே இருக்கிறதுனாலதான் அது என்ன ஆகுது, ஒரு மிகப்பெரிய ஒரு வால் நட்சத்திரம் மாதிரி நமக்கு தெரியுது. சூரியனை விட்டு ரொம்ப தூரத்துல போயிருச்சு அப்படின்னா அந்த மாதிரியான உருகிற நிகழ்வு வந்து நடக்கிறது கிடையாது. அதனால வந்து இது வால் நட்சத்திரமா தெரியறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட மிகப்பெரிய ஒரு கல்லா இருக்கு. இது ஃபுல்லாவே என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பனிக்கட்டியா இருக்கு. இந்த பனிக்கட்டி உருகிறதுனால தான் இது வால் நட்சத்திரமா தெரியுது. இதுக்கு முன்னாடி எழுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த வால் நட்சத்திரம் தென்பட்டதா அறிவியல் அறிஞர்களும் சரி மக்களும் சரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பண்டைய காலத்துல சீனாவுல, இத்தாலியிலாம் இந்த வால் நட்சத்திரம் தெரிஞ்சதற்கான கூற்றுகள்லாம் நிறைய இருக்கு. அந்த புத்தகத்துல எல்லாம் வந்து இவங்க என்ன பண்றாங்க, எழுதி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி வந்து வால் நட்சத்திரம் வந்துட்டு போச்சு, நாங்க எல்லாருமே பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம பொன்னியின் செல்வன் படத்துல கூட பார்த்திருப்போம். என்ன பண்ணுவாங்க, இந்த ஒரு வால் நட்சத்திரம் வந்து போய்கிட்டு இருக்கும், அதை தான் முதல்ல காமிப்பாங்க, அதுல இருந்தா படத்தை ஆரம்பிப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி இந்த வால் நட்சத்திரமானது பூமிக்கு அருகாமையில எழுபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் வரும். அது வந்து என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாத இறுதியில நம்ம பூமி பக்கத்துல போகும், நம்ம எல்லாருமே பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதை வந்து வெறும் கண்களாலேயே பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. யாராவது தொலைநோக்கி வச்சிருந்தீங்க அப்படின்னா அதுல பாத்தீங்கன்னா இன்னும் கிளியரா தெரியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூற்றையும் சொல்லப்படுது. கிட்டத்தட்ட அடுத்து எழுபது ஆண்டு காலம் கழித்து அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல தான் மறுபடியும் வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்க முடியாதா என்னால அப்படின்னு சொல்றவங்க இப்பயே போய் பார்த்துக்குங்க. பொதுவா இந்த வானம், பிரபஞ்சம், சூரிய குடும்பம், பால்வெளி அண்டம் இந்த மாதிரிலாம் படிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கிறவங்க இதெல்லாத்தையும் பாக்குறப்ப, இதெல்லாத்தையும் படிக்கிறப்ப எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வால் நட்சத்திரத்தை தவறாம போய் பாத்துருங்க. இந்த காணொலி பத்தினா உங்க கருத்தை நான் கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.